போற போக்க பார்த்தா ஆகஸ்ட் மாசத்துல பெரிய சம்பவம் இருக்கு போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப அண்ணாமலை அவர்களோட பேச்சு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அண்ணாமலை அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினதுல இருந்து அவர் வந்து ரொம்பவே சைலண்ட் மோடுக்கு வந்து போயிட்டாருங்க. இதனால அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமான அதிருப்தியில வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கோவையில ஒரு தனியார் நிறுவனம் திறப்பு விழாக்கு வந்து வந்திருந்தாரு. அங்க அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் ஒரு சில கொஸ்டினை வந்து கேட்டாங்க. இபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக தனித்து தான் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கருத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு செய்தியாளர்கள் இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ல வந்து மறுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்க இவ்வளோ தூரம் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லன்னு சொல்லி தயவு செஞ்சு என்னை தப்பா நினச்சிக்காதீங்க, நான் ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருந்து எப்பயும் போல உங்ககிட்ட டெய்லி வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் செய்தியாளர்களை பார்த்து நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, வந்துட்டீங்களா, வந்து டீ குடிச்சிட்டு போங்க, காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கிட்ட இவ்வளோ அன்பாக வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. இப்போ அண்ணாமலை அவர்களோட இந்த பேச்சை கேட்டுட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. இது போதும்பா எங்களுக்கு, அவர் என்ன வார்த்தை சொல்லியிருக்காரு, ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருந்து நான் எப்பயும் போல செய்தியாளர்களை சந்திச்சு பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. இது போதாதா எங்களுக்கு, இனிமேல் வந்து தமிழக அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிரும், இனி அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல ஆக்டிவ் மோடுக்கு வரணும், இதுதான் எங்களோட ஆசை, அது கூடிய சீக்கிரத்துல நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆகஸ்ட் மாசம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தெரியல. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தேசிய தலைவர்கள் நிறைய முக்கியமான பொறுப்புகள் வந்து இருக்கு, அதுக்கு நிறைய பேரை வந்து நியமனம் பண்ண போறாங்க. அதுல அண்ணாமலை அவர்களுக்கு முக்கிய தேசிய தலைவர் பொறுப்பை கொடுக்க போறாங்களா, இல்ல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இல்ல அண்ணாமலை அவர்களே வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காரா அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழக அரசியலுக்கு வந்திருக்காரு. அவ்வளோ பெரிய முடிவை எடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னா அப்ப கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் மனசுக்குள்ள நிறைய பிளானை வந்து வச்சிருப்பாரு. ஆனா அவர் மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது போக போக தாங்க வந்து தெரியும். இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல ஆக்டிவ் மோட்ல இல்லாம அப்படியே தமிழக அரசியலே கம்முன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருந்தப்ப பாஜக தான் தமிழகத்துல எதிர்கட்சி மாதிரி இருந்துட்டு ஆளுங்கட்சியை போட்டு வறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தப்பட்டதுல இருந்து தமிழக அரசியல்ல இப்ப பாஜகவை சல்லடை போட்டு தேடுற நிலைமை தாங்க வந்திருக்கு. அந்த அளவுக்கு தமிழக அரசியலோட களமே மாறி போச்சு. இப்ப இதனாலதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்பா அண்ணாமலை அவர்கள் எப்பயும் போல அடிச்சு ஆடணும், அப்பதான் 2026 தேர்தல் விறுவிறுப்பா வந்து இருக்கும். அதை விட்டுட்டு அவர் சைலண்ட் மோட்ல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா தமிழக அரசியலே வந்து சூடு பிடிக்காது. அதனால அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருந்தப்ப எந்த ஃபார்ம்ல இருந்தாரோ அதே மாதிரி ஒரு ஃபார்முக்கு திரும்ப வந்து வரணும் அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆகஸ்ட் மாசம் என்ன நடக்க போகுது, அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்சு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பேச போறாருன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்களோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.